Chennai நங்கநல்லூரில் ஆலந்தூர் தெற்கு பகுதி நூற்றி அறுபத்தி ஏழாவது வட்ட திமுக மற்றும் தனியார் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து நடத்திய மாபெரும் மருத்துவ முகாம். முகாமினை திமுக கழக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் துவக்கி வைத்து நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் மாத்திரைகளை வழங்கினார். சென்னை நங்கநல்லூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஆலந்தூர் தெற்கு பகுதி நூற்றி அறுபத்தி ஏழாவது வட்ட திமுக மற்றும் வோல்டஸ் காலனி குடியிருப்பு நல சங்கம் இணைந்து அப்போலோ மருத்துவமனை மருத்துவர்கள் சேர்ந்து தி உட்கல் அசோசியேஷன் ஆஃப் மெட்ராஸ் ஒருங்கிணைப்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் cardiologist, dermatologist, E N T specialist, gynaecologist உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை சார்ந்த சிறப்பு மருத்துவர்கள் இணைந்து நோயாளிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இங்கு E C G, echo, X-ray, blood sugar, B P போன்ற பல்வேறு சோதனைகள் அங்கேயே மேற்கொள்ளப்பட்டது. காலை ஒன்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமை திமுக கழக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் துவங்கி வைத்து நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் மாத்திரைகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் பனிரெண்டாவது மண்டல குழு தலைவர் என் சந்திரன், நூற்றி அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன், யுஏஎம் செக்ரட்டரி பிரபாஷா பட்டி, யுஏஎம் பிரசிடென்ட் பபித்ரா மோகன் மஜி, நூற்றி அறுபத்தி நான்காவது வட்ட செயலாளர் யேசுதாஸ் மற்றும் தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்த உறுப்பினர்கள், மருத்துவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பின்னாடி பின்னாடி ஓகேண்ணா. ஓகேண்ணா.